கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூல்கள் ஞானம் கருத்தில் வந்து. என் guru சொன்னார், அது ரெண்டு வரையும் அவர் விட்டுக்கிறாரு. கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை, அந்த கற்பகத்தை கைத்தொழுதா சகல ஞானமும் கல்வியும் அறிவும் கருத்தில் சோதிக்குது. இது எப்படி அப்படின்னா, ஆமாம் அப்படிதான் அது செய்யப்பட்டு. எவன் ஒருவன் உண்மையை நேசித்து கடவுளை தேடி அவனுக்குள்ளே இருக்கிற ஒரு விசேஷத்தை உபதேசமாக வாங்கி தன்னையே தான் அறியறதுக்காக கவனமாக அவன் மேலேயே அவன் அக்கறையாக இருக்கிறானோ அவனுக்கு படைப்பு திறன் அதிகமாகிடும். உப்புமா கூட கிண்ட தெரியாத ஒரு பொம்பளை உபதேசம் வாங்கிட்டாக்கா கிச்சடி செஞ்சு தருவான். உப்புமா தான், ஆனால் அது கிச்சடியாக மாறிடும். எதனா ஒரு காய் இருந்தால் அதை எடுத்து அதில் போட்டு, எதனா ஒரு மசாலா ஸ்பெஷலாக இருந்தால் பருப்பு இருந்தால் போட்டு, ரெண்டு முந்திரி பருப்பு போட்டால். ஒரு கல்யாணம் வச்சார் என்னுடைய நண்பர் ஒருத்தர், 80 கிலோ முந்திரி போட்டிருந்தாயா. அரிசி 50 கிலோ, முந்திரி எவ்வளோ? 80 கிலோ. என்னங்க நீங்கள் எப்படி 40 கிலோ தான் வாங்கி தருவீங்க? அதனால நான் 80 கிலோ எதனா 40 கிலோ முந்திரி எதுக்கு திரும்ப? அரிசி 50 கிலோ தானே, முந்திரி போட்டால் எல்லாத்துலேயும் முந்திரி போட்டு தான். கூட்டில் முந்திரி, பருப்பில் முந்திரி, அதில் முந்திரி, எல்லாத்துலேயும் முந்திரி போட்டால் மென்ன ஒன்று என்ன தான் இருக்கான். ஆல்மோஸ்ட் சாப்பாடு எப்படி இருக்குதுன்னுவீங்க? மேட்ரு என்ன இப்போ? முந்திரி இல்லை பணம். முந்திரி வாங்குறதுக்கு என்ன வேணும்? அவன் ஏன் 80 கிலோ எதனா பாதி தான் வாங்கி தருவீங்கன்ட்டு. கல்யாண வீட்டில் முழுசாக அவங்க சமையல்காரர் கொடுத்ததெல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுத்தவங்க யாருனாங்கிறீங்களா என்ன? அப்படியே அதிகமாக வாங்கி கொடுத்தா பக்கத்தில் உட்காந்து பார்த்து நிற்பீங்களா இல்லையா? என்னங்க சிரி நீங்கள்? ஆமாவா இல்லையா? ஏன் கடிச்சு எடுத்துன்னு போயிடுவான் அப்படி தானே? திருப்பி எடுத்துன்னு போய் நான் பார்த்துக்கிறேன் கடைகளில் அப்படியே எடுத்துன்னு வந்து கொடுத்து காசு வாங்கி பண்ணவங்களும் நான் பார்த்துக்கிறேன். கேள்வி என்ன? இப்போ எங்கே போய்க்கிறேன் நம்ம? எதுக்கு சம்மந்தங்குதா? நீங்கள் ஒரு செயலில் நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்கன்றது புரியாமல் வாழ்ந்துங்கிறீங்க. வாழ்க்கையின் ஓட்டத்தில் எங்கே எதை மறந்துட்டீங்கன்னா நீங்கள் எதுக்கு பிறந்தீங்கன்றதே மறந்துட்டீங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது பிறந்துக்கிறீங்கன்ட்டு. எதுக்கு எதுக்குமா பிறந்த அப்படின்னா தெரியாது. நிறைய பேர் கேட்டா சந்தோஷமா இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். பிறந்ததே நீ சந்தோஷமா இருக்கிறதுக்குன்னு சொல்லி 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 உங்களுக்கு ஒன்று மனப்பாடம் ஆயிடுச்சு. சந்தோஷமா இருக்குதுன்னு. அப்படின்னா யாருன்னா செத்தா அழமாட்டியா? சந்தோஷமா இருக்க பிறந்த ஆயிரம் எதுக்கு பிறந்த? சந்தோஷமா இருக்கிறதுக்கு. யாருன்னா செத்தா ஏன் அழுத? அழுதும் சந்தோஷம்தான். அழுத சந்தோஷமா இருக்கும். சுகராகும் சோகம் தானே. நல்லா இருக்குதா இல்லையா? யாருக்குன்னா சந்தோஷம், நீங்கள் அழுது சந்தோஷமா இல்லையா? அழுது உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியா உள்ள உள்ள ஒரு நிறைவேற்பு இல்லையா உங்களுக்கு? அழுதா
நிறைய பாரம்லாம் கம்மியாயிடும். நிறைய பாரம்லாம் கம்மியாயிடும்.
பாரமே போயிடுச்சு தானே. குந்தி அழுதா, கட்டி பிடிச்சி மூக்கு சிந்தி அழுதான்னா ஆகுது. அப்போ சந்தோஷமா இருக்கிறது எதுவானா நிறைவா இருக்கிறதுக்கு. அப்போ துக்கமோ அல்லது சந்தோஷமோ என்னை நிறைவாக்கணும். அப்போ இந்த இடத்த சோகமான சம்பந்தம் எதனா ஒன்று வந்ததுன்னா அதை அழுதுட்டு அங்கேருந்து நான் சந்தோஷமாகணும். அழுதா சந்தோஷமாயிடுவேன். சந்தோஷமாகிறது தான் டார்கெட்டு. ஆனால் அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஏன் புரியுது? அழுதா என்ன ஆயிடுவேன் அடுத்தது நான் ஏன் அழுது தீர்த்துடுவேன். நான் சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கணும்னா அழ வேண்டிய சூழ்நிலையில் அழுதுட்டா திரும்ப சந்தோஷமாயிடுவேன். இதுதான் உண்மை. இது புரியணும். இப்போ நான் சந்தோஷமா இருப்பேன் அழமாட்டேன்னா என்ன அர்த்தம்? அழ வேண்டிய இடத்துல அழுதுட்டு எப்படி இருக்குண்ணா? இங்கே கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால் என் guru சொல்கிறான், கற்பகம் அது மேலேயே கவனமாக இருந்தியானா கலைகள் உங்களுக்கு நல்லா வரும். அப்போ அது மேலே கவனமாக இருந்தால் கலைகள்லாம் வருமானா? ஆமாம், எல்லாம் வேடிக்கையான உலகத்தில் விசித்திரமான மனிதர்களை பார்த்த உடனே உனக்கு புதுசு புதுசாக பாட்டுங்க வரும். ஏன் அவன் பாட்டுன்னு அவன் ஆடின்னு இருப்பான். பார்த்த உடனே எதை பார்த்தாலும் என்ன வரான்? சும்மா நடந்து போனோடனே பார்த்துனே இருக்கிறாரு. அந்த பொம்பளை ஒரு ரிதம் இருக்கும். எந்த ஒரு பொம்பளைக்கும் ஒரு ரிதம் இருக்கும். ஒரே பொம்பளையே எல்லா ரிதம் தேடாதீங்க. அதே ரிதத்தில் இன்னொருத்தர் தேடினீங்கன்னா பாவம், நீங்கள் உங்களுக்கு ரசிக்க தெரியலன்னு அர்த்தம். இங்கே பிரச்சனை எங்கடான்னா அங்கே தான். எல்லா பொம்பளையும் எல்லா கிட்டையும் தேடினுக்குது. இல்லைன்னா இவன் வச்சுங்கிற பொம்பளையும் வெளியே தேடுறது. ஆமாம், யாருன்னா ஒரு பொம்பளை உள்ளே வச்சுப்பான், அதே பொம்பளை வெளியே தேடுவான். இவன் நல்லா இல்லை, இவன் நல்லா இல்லை, அவ எப்படிங்கிறா? யோ, பொம்பளை கதையை சொல்லி புரிய வைக்கிறது நியாயமா? சரி, இப்படி யோசிப்போம். பொம்பளைங்கெல்லாம் ஒத்துப்பாங்க, உள்ளே வச்சுங்கிற ஆம்பளை வெளியே தேடுவா, இன்னொரு ஆம்பளை தானா இவன் ஒருத்தனுக்கு ஒருத்தனு வாடுறதே கெடுக்க வந்தான்னுவான். ஆம்பளை சொன்னால் ஒரு கோபமும் வராது. ஆம்பளை ஒருத்தனுக்கு ஒருத்தனு வாழலாமா வாழக்கூடாதா? ஆனால் அப்படியே பேசுங்கிறானுங்க. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழ. அப்போனா எத்தனை பேர் பார்த்துருப்பான்?
எவ்வளோ தைரியம் அவனுக்கு. ஒரு பொம்பளை பாடினா, நான் பார்த்ததிலே அவன் ஒருவனை தான் நல்ல அழகன் என்பேன், நல்ல அழகன். ஒரு பொம்பளை பாடினா ஒத்துற ஆம்பளை யாருன்னா உண்டா சொல்லு? ஒரு 4 ஆம்பளை பார்த்துக்கிறேன்டா நான் பார்த்த 4 ஆம்பளை நீ தானே ஆம்பளைன்னா ஒத்துக்கிற ஆம்பளை உண்டா? நான் ஒத்துப்பேன். ஏன் பெருமை இது. பாவங்கள் பல செய்தேன் பல ராத்திரி, அதன் பலன் கண்டேன் உன்னை கண்ட முதல் ராத்திரின்னு ஒருத்தன் பாட்டு எழுதிக்கிறான். ஒரு பொம்பளை சொன்னா என்ன பண்ணுவான்? சொல்லாத வரைக்கும் நீங்க அது பொம்பளை ஏன் சொல்ல மாட்டா? பொம்பளை சொன்னா அது தப்புன்னு முதல்ல சொல்ல போறது யாருன்னு நினைக்கிறீங்க? உடனே அதை தப்புன்னு சொல்றப்ப யார் சொல்லுவா? இவெல்லாம் ஒரு பொம்பளையா? 4 பேரை பார்த்தது வர நாகரிகமே இல்லாமல் வெளியே வந்து வர சொல்லுங்கிறான்ட்டு 4 பேர் பார்த்தவளை எவனா பாப்பான்னு நினைக்கிறீங்க? ஐயோ அது பொறுக்கி, ஏன் அவரால் முடியாது. நீ 20 பேரை பாடுறீ, நான் தாண்டி ஆம்பளைன்னு ஒருத்தன் பாப்பான்னு நினைக்கிறீங்க? அவர் வடிவேல் மட்டும்தான் அதை நடிச்சார். இல்லை இது வடிவேல் இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தார், அது வெள்ளைக்கார பொம்பளை இப்போ டேட்டு கேட்டு நின்று நிற்பார், தற்கொலை முயற்சி பண்ணுவார், காப்பாற்றுறேன்னுவா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க, லைனில் வாடான்ட்டுருவானுங்களே எல்லாம் சேர்ந்து. விவேக் சார் உங்களை கேட்ட கேள்வி ஞானம் மஞ்சா பாட்டு வருமான்னு அதானே சொன்னோம். ஞானம் மஞ்சா இதெல்லாம் பேசுகிறீங்களே, ஞானம் மஞ்சா இந்த அளவுக்கு தெளிவு வரும். ஒரு ஆணுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை யாருக்கு இருக்குது? ஒரு பெண்ணுக்கு இருக்குதுன்னு புரியும். ஒரு ஆண் எப்போ வெற்றி பெற்றவனா நினைக்கிறான், என்னை தாண்டி ஒரு பொம்பளை போல அவ வெற்றி பெற்றவன். 4 பேர் தாண்டி வந்தவ என்னை தாண்டி போலன்னு சொல்கிறவன் தான் சரி. ஒத்துப்பியா உன்னால? பாப்பியா முதல்ல நீ அவளை? ஏன் உன் மேலே உனக்கே சந்தேகம் வந்துடும். முடியாது. ஒரு பொம்பளை 4 பொம்பளை பார்க்குறவனே பார்ப்பான், இப்படின்னா அவன் பெரிய வீர அதி வீரன் இவன் அப்படின்ட்டு. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை அப்படி பார்ப்பான்னு நினைக்கிறீங்க? ஏன் அந்த ஓரம் கட்ட நாய் மாதிரி ஓரம் போயிடுவான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? முடியாது. பக்குவப்படல இன்னும் ஆண். ஆனால் என்ன சொல்லி தெரிஞ்சுங்கிறான்? இப்போ எவ்வளோ தூரம் பெண் பக்குவப்பட்டுக்கிறா, போனால் கூட வெளியே வந்து சொல்கிறதே இல்லை. உன்னை தவிர உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லை, மயிரும் இல்லை, மண்ணும் இல்லை. ஏன் புரியுதா? அப்போ ஞானம் என்ன அடையுது அப்படின்னு கேட்டா, ஞானம் அடைந்த உடனே ஆண் பெண் போயிடும், ஆண் பெண் போயிடும், அது இது பேதம் போயிடும், மத பேதம் போயிடும், எல்லா பேதமும் போயிடுச்சுன்னா பேதங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னு புரியும். பேதங்கள் எங்கேருந்து வருதுன்னா கலைகள்லேருந்து வந்தது. இப்போ எல்லா கலைகளும் உருவாக்க முடியும் அவனால். பாட்டு எழுதுவான், இல்லை கதை சொல்லுவான், புதுசு புதுசாக அவனால் கதை சொல்ல முடியும், ஈஸியாக பேசுவான். யாருன்னா என்ன சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுப்பான். ஓ இது இந்த இடத்துலேருந்து வருது, ஓ மண்ணு வாசனை பார்த்து மண் எந்த இடம்னு கண்டுபிடிச்சிடலாம்.
குருடருக்கு நல்லா தெரியும், கண்ணு இல்லாமல் போகிறவருக்கு தெரியும் வாசனை, இது இவங்கிட்ட இருந்து வர வாசனை. சத்தம் கூட கவனிச்சு வச்சுன்னு இருப்பான், அவனுடைய சத்தம் கூட ரிகக்னைஸ் பண்ணுவான், வார்த்தையெல்லாம் கூட கவனமாக இருப்பான். நாமளே கூட பேசுறதை மட்டுமே கேட்டு கேட்டு புரிஞ்சு வச்சுக்கிறோம், இது இவர் பேசுறது தான், இது இவருடைய டோன் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம், முடியுது. அப்படிதானே? ஆனால் நம்ம கண்ணுக்கே ரொம்ப வேலை குத்துன்னு இருந்தோம், பார்த்தே தான் புரிஞ்சு போனா என்ன ஆகிடுவான். ஒரு காலத்தில் ஃபோன் நம்பர்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தோம். இப்போது அவங்க நம்பரே அவங்களுக்கு தெரியாது. வாட்ஸ்அப் பண்ணுறோம் பார்த்துங்க, நம்பர் சொல்லுங்கண்ணா. ஏன் அதில் ஒரு ஆப்ஷன் வச்சுக்கிறான் ஷேருன்ட்டு. அப்படி இல்லைன்னா போன எதுவுமே பக்கத்தில் முட்டினா வந்து டுர்ருன்னு ஒரு சத்தம் கேட்டு வந்துடும். அப்படி தானே என்ஏசி சிஸ்டம் வச்சுன்னுக்குறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நம்ம என்ன நம்பர் என்ன பண்ணல இப்போ மூளைக்கே வேலேருந்து எத்தனை ஒரு ஞானி அப்படின்றவன், இல்லது கடவுள் புரிஞ்சுக்கிறவன், இல்லது அந்த ஞானப்பேர் அடையிறவன் அங்கே போகிறான். மதம் கடந்து, ஜாதி கடந்து, மொழி கடந்து, எல்லாத்தையும் கடந்து அங்கே போகும்போது அவனுக்கு ஈஸியாக புரியுது. ஓ, அங்கே உட்காந்து பார்க்குறான், ஓ வித்தியாச வித்தியாசமான பைத்தியங்கள்லாம் அங்கே ஒரு ஒருத்தனும் பைத்தியம் முடிச்சுட்டு திரியிறான். இவனுக்கிட்ட நம்ம பைத்தியம் இல்லைன்னா என்ன ஆகிடும்? ஆபத்தாயிடும். என்ன செய்யணும்? அந்தந்த பைத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா ஆகுவோம். நம்ம நாய்கிட்ட போனால் நாய் மாதிரியே லொல் லொல்லுன்னும், நரிக்கிட்ட போனோடனே ஊ, நரிக்கிட்ட போய் லொல்லுன்னா நரி பேஜாராயிடும், நாய்கிட்ட போய் ஊன்னா நாய் பேஜாராயிடும். அதனால மனுஷங்களே வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறானுங்க. இது புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ ஞானப்பேர் அடைய அடைய உங்களுக்கு புரிய புரிய எல்லா பைத்தியக்காரத்தனம் தெரிஞ்சிச்சானா என்ன பண்ண முடியாது உங்களால். இந்த உலகம் ரொம்ப ஈஸி. ஒரு ஒருத்தரும் அற்ப பண்ண பதறன்னு உனக்கு புரியும். சாவு பிறந்தோன்றதை மறந்துட்டு பேசிக்கிறானுங்க. சாவு பிறந்தோன்னு எனக்கு தெரியும், என்னெல்லாம் மிரட்டினா எனக்கு பயமாக சிரிக்க வருவாங்க, வெட்டுருவேன். ஏன் ஆடா மாடா கோழியா குதிரை வெட்டுறதுக்கு? இப்போ ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து வெட்டினாங்கன்னா ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டவே இல்லை தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் இந்த சரித்திர குற்றவாளி மட்டை எவனா இருக்கட்டும் எடுத்துப்பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டினவன்னு சொல்லவே முடியாது. ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டவே இல்லை. ஒரு ஆள் ஒரு ஆள் எப்போ வெட்டிக்கிறான்னு கேட்டால் குஷ்டுக்கிறான், போதை அதிகமாகிட்டு கஞ்சா புஷ்டுக்கிறான், அந்த மாதிரி சந்தர்ப்பத்தெலாம் ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டிக்கிறானே தவிர சுயமாக நல்ல சிந்தனையோட பக்கா தெளிவாக ஒரு ஆள் ஒரு ஆளை அந்த காலத்துலலாம் ஒரு ஆள் ஒரு ஆளை போய் வெட்டிக்கிறான். ஒரே ஆள் ஒரு ஆளை போய் வெட்டிட்டான். ஒரு ஆளை மட்டும் இல்லை, 4 பேர் வெட்டிக்கிறான். 4 பேர் வெட்டி சாதாரணமாக இருந்துக்கிறான் அந்த காலத்தில். இப்போலாம் யாரும் ரவுடின்னு சும்மா சொல்லினுங்கிறானுங்க, தமாஷா இது பார்க்கறதுக்கு. புரியுதா எப்படி சொல்கிறேன்னு? ஏன் நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறனும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. மறுநகரம் ஒருத்தன் பணத்தை கூடினா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவேன். போலீஸ் ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது, நான் பணத்தை தரமாட்டேன்றேன், போக மாட்டேன்றான். என்ன சொல்கிற இன்னொரு ஆள்கிட்ட என்ன சொல்கிறான் அந்த ஆள், இதான் கட்சி சான்ஸ். என்ன சொல்கிறேன், போ கட்சி சான்ஸ். அதாவது என்னை உர்றி, என்னை உர்றி, என்னை உர்றி, நான் கொஞ்சம் என்னை உர்றி, அங்கே யாருமே பிடிக்கல. அங்கே ஞானம் அடைய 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 கடவுள் புரிய புரிய அந்த கற்பகத்தை தொழ தொழ உங்களுக்கும் சாத்தியம், எல்லாருக்கும் அது சாத்தியம். எனக்கு தான் எல்லாம் கிடையாது. புரியுதா? பேசணும்னு அவசியம் இல்லை, பாட்டு எழுதணும்னு அவசியம் இல்லை, ஆனால் வரும், தேவைப்பட்டா வரும், சாத்தியம்தான். ஆனால் அது மாதிரிலாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடம் அந்த அவ்வளோ விசேஷமான இடம். ஞானம்னு ஒரு ஊர் இருக்குது இல்லை, அந்த ஊருக்கு வந்துட்டீங்கன்னா பல்பொருள் அங்காடி அது எல்லாம் கிடைக்கும். இங்கே என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஞானன்ற சொல்லி சொம்மனா ஒருத்தன் கோமனை என்ன ஏமாத்திட்டு போயிட்டானுங்களா? நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா, ஞானின்னா கோமம் கட்டு நிற்பார், ஞானின்னா பேச மாட்டார், ஞானின்னா அப்படி இருப்பார் இப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு யாரோ கற்பனை பண்ணிட்டானுங்க. நீங்களும் என்ன பண்ணுங்கிறீங்க, இப்படி தான் இருப்பார் பொழுது அப்படின்னு. ஞானியால் மட்டும்தான் எப்படி வேணால் வாழ முடியும். நீங்கள் ஒரு செயல் செய்யறதுக்கு குற்ற உணர்வு ஆகுறீங்கன்னா அந்தால அந்த மாதிரி குற்ற உணர்வு ஆக மாட்டார். அவருக்கு தேவைன்னா அதை சாதாரணமாக செஞ்சுட்டு போவார். அவ்வளோ தான் சரியாக செய்யவும் முடியும். ஸோ எந்த ஒரு செயலையும் சரியாக செய்யறது எப்படின்னு கற்றுப்பிடிச்சுப்பார். ஒரு செயலை சரியாக செய்யறது எப்படி, இல்லைன்னா அந்த செயல் வானாம். ரெண்டு காரணம். அந்த மாதிரி நீங்கள் தான் வாழ முடியும், உங்களாலேயும் முடியும். எல்லாருக்கும் அது உண்டு. இந்த ஜாதிக்கு, இந்த மதத்துக்கு, இந்த மொழிக்கு, இந்த உணவு சாப்பிட்றவனுக்கெல்லாம் கிடையாது, ஆணுக்கு பெண்ணுக்கு எல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஞானம் உண்டு. நிறைய பேர் ஞானம்னாக்கா ஆணுக்கு தான் போல கிடையாது, எல்லாருக்கும் ஞானம் உண்டு. ஏழை பணக்காரன் கிடையாது. புரியுதானா சொல்லிட்டு? அவ்வளோ தூரம் தெளிவான இடம் அந்த இடம். எல்லாரும் அங்கே வாங்க, பயிற்சி ஒழுங்காக பண்ணுங்க. கற்பகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன், கற்பகம் சொல்லி கொடுத்துக்கிறேன். அந்த கற்பகத்தை கை திறந்தீங்கன்னா என்ன ஆகிடுவீங்க? நீங்கள் தெளிவாகிடுவீங்க, நல்லா இருப்பீங்க. என்னை பின்தொடர்றது தானே ரெண்டாவது விஷயம். உங்களை கவனிக்க வேண்டியது யார் விஷயம்? உங்களை மதிங்க, உங்ககிட்ட விசேஷமான பொருள் இருக்குது, அதை கொண்டாடுங்க. அதனால நீங்கள் இன்னும் மேலும் என்ன ஆகிடுவீங்க, சிறப்பாக இருப்பீங்க, படைப்பாளியாக மாறுவீங்க. சரி, இந்த கேள்வியெல்லாம் ஈஸியாக கேட்பீங்க, பொம்பளை என்ன ஆம்பளை என்னான்ட்டு. புரியுதா? நான் பொண்ணாக போந்துட்டா கேட்கலாம். கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் அதை இரண்டு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம். அந்த தில்லு எப்படி வரும்? அந்த ஆளுக்கு எப்படி வந்தது? குவளை கண்ணன்ற ஒருத்தர் அவர் கற்பகத்தை கற்றுக் கொடுத்தாரு.
பாரதியார். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.